Hello everyone, welcome to Yuvi Reviews. இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் one of the most anticipated movie of the year, Viduthalai part two. So first பார்ட்டில் வந்து குமரேசன், அதாவது சூரி வந்து அஹ், பெருமாள் வாத்தியாரை கைது பண்ணுறதுல ஒரு முக்கிய பங்காக இருப்பார். ஸோ இப்போ பெருமாள் வாத்தியாரை கைது பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிற ப்ராப்பர் கண்டினியூஷன் தான் பார்ட் டூ.
கொலைக்கான பயணத்தை பாதை காட்டு. கருப்படு சாகலடா.
ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அஹ், சூரியோட பாயிண்ட் ஆஃப் வியூ, சூரியோட கதை, சூரியோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதை நகரும். செகண்ட் பார்ட் வந்து எப்படின்னா, பெருமாள் வாத்தியாருங்கிறவர் யாரு, ஒரு வாத்தியாரா இருந்தவர் போராளியா ஏன் மாறினாரு, அவரோட கதை என்ன, அவரோட ஸ்டார்டிங் என்ன, அவர் ஏன் போராளியா மாறினாரு, அப்புறம் இப்போ கைதாயிட்டார் இல்லையா, அதுல இருந்து அவரோட முடிவு என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் படத்தோட மிச்ச கதை.
பெருமாள் அரெஸ்ட் பண்ணிருக்கிறதா சொல்றாரு. சிஎம் சார் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க. வன்முறை எங்க மொழி இல்லை, ஆனா எங்களுக்கு அந்த மொழியும் பேச தெரியும்.
படத்தோட பாசிட்டிவ்ஸ் பார்த்துடலாம். படம் வந்து நிறைய கருத்துக்களையும் நிறைய சித்தாந்தங்களையும் பேசுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஆல்மோஸ்ட் நிறைய சோசியலிச கருத்துக்களையும் கம்யூனிச கருத்துக்களையும் சொல்லுது. படத்தோட இன்னொரு பெரிய பாசிட்டிவ் வந்து இளையராஜா சாரோட மியூசிக், பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வந்து ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்கிறாரு நிறைய இடத்துல. இன்னொரு பெரிய பாசிட்டிவ் வந்து அஹ், vijaysethupathi அவரோட ஆக்டிங் டுவர்ட்ஸ் the கிளைமேக்ஸ்லாம் பின்னி பெடல் எடுத்திருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அஹ் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மீட்டி ரோல்னு சொல்லலாம் அவருக்கு. ரொம்பவே அதான் அவர் தான் ஆல்மோஸ்ட் அந்த படத்தையே தாங்குறாரு அப்படின்னு சொல்லலாம்.
இப்ப இவனை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண இந்த பெருமாள் யாரு, அவன் எங்க பிறந்தான், என்ன படிச்சான், எதுக்காக நம்ம கவர்மெண்ட் எதிர்த்து சண்டை
படத்தோட நெகட்டிவ் பற்றி பேசணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நான் சொன்ன கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து ஆஹ் ஒ- படம் ஃபுல்லாகவே வருது. என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா, டூ மச் ஆஃப் ஸ்டஃப் வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஆஹ் ஒரே இதில் திணிச்ச மாதிரி இருந்துச்சு. நிறைய கருத்துக்கள், நிறைய சித்தாந்தங்களை பற்றி பேசுகிறாங்க. ஒரு படத்தோட லென்த்தும் வந்து க்ளோஸ் டு டூ ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால ஆஹ் ரொம்ப திணிச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல லாஸ்ட் ஒன் ஹவர் வர அந்த ஒரு ஃபைட் சீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பெருமாள் வாத்தியாருக்கு என்ன ஆகுது அப்படிங்கிற இந்த கிளைமேக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆஹ் குமரேசன் எடுக்கிற முடிவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் தூக்கி நிறுத்துதுன்னு தான் சொல்லணும். ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல படங்கிறது அந்த படத்தோட இம்பேக்ட் வந்து பார்க்குறவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாவது இருக்கணும். அந்த படம் வந்து என்ன கருத்தை சொல்ல வருதோ அது வந்து நம்ம திங்க் பண்ணணும், அட்லீஸ்ட் அனலைஸ் பண்ணணும். அண்ட் அந்த படம் வந்து ஒரு சின்ன அளவுலையாவது நம்மளுக்கு வந்து சிந்திக்க வைக்கணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல படங்கிறது. அந்த வகையில் விடுதலை பார்ட் டூ வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல படம் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் விடுதலை பார்ட் ஒன் வந்து இன்னும் இன்னும் எனக்கு இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு ஆஸ் அ டோட்டல் ப்ராடக்டாக. ஸோ இந்த படத்துக்கு நம்ம கொடுக்குற ரேட்டிங் வந்து three point seven five out of five. கண்டிப்பாக படம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சீக்கிரமே இன்னும் ஒரு ரிவ்யூவில் நம்ம மீட் பண்ணலாம். Until is bye from Yuvi. Bye.